திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மனம் மணமகள் பேர் சுஜாதா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு வெறிச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு சொந்தமாக பூ மார்க்கெட் வந்துட்டு வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு விவசாய நிலமே கிட்டத்தக்க முப்பது ஏக்கருக்கு மேலே வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க குடும்பமே பாரம்பரியமாக ஒரு விவசாய குடும்பம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு எஜுகேஷன் ஃபீல்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு விவசாயத்தில் முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறதுனால இவங்க இப்போதைக்கு விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு வாழை பிடிக்காமல் விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இந்த மணமகள் வந்துட்டு மணமகன் தெரிந்து எதிர்பார்க்கறது என்னன்னாக்க அதிகம் படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல வசதி இல்லைனாலும் பரவாயில்ல தான் கூட சேர்ந்து விவசாயத்தை பார்த்துக்கிட்டு தன்னை கடைசி வரைக்கும் உண்மையாக நேசித்து வாழக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க குறிப்பாக குடிப்பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்க்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு மற்றபடி பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நல்ல துணி தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க இவங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஆண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவங்களுக்கு வந்துட்டு திருமண அம்மாக்கு ஏற்கனவே விவாகரத்து இருந்தாலும் பிரச்சனை கிடையாது ஆனால் குழந்தைங்க கம்பல்சரி இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு ஒசூரில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் இவங்களுடைய பிரைவசி காரணமாக தான் மறைச்சி போட்டுருக்கோம் வந்து கேட்டு மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரியும் சொல்லி இந்த மணமகளை பத்தி மேலும் சில விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம் அதுக்கடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ஜெயந்தி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி நாலு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் படித்து முடிச்சுட்டு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் வந்துட்டு எடுத்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மருத்துவமனமாக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு நாகதோஷம் இருந்ததுனால இன்னும் இவங்களுக்கு திருமணமே ஆகல வர வரன் புறாமே தட்டிக்கிட்டு போகிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு இன்னும் திருமணம் ஆகாத மணமகள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு முதன் மரம் முதன் இருந்தாலும் ஓகே தான் இல்லை இரண்டாம் மரமாக இருந்தாலும் ஓகே தான் ஆனால் தன்னை மாதிரியே ஒரு நாகதோஷம் உள்ள மணமகன் கிடைச்சாலும் பரவாயில்ல இல்லை தோஷத்தை கழிச்சிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த இவங்க கோயம்புத்தூர் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமங்களை பற்றி இன்னும் சில விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தெரியற இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்